அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி முப்பத்தி ஆறு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி முப்பத்தி ஏழாவது பாடத்தை நாம் துவங்குவோம். வாருங்கள், இந்த பாடத்தை முழுமையாக கண்டு அது முழு பயனை நாம் அடைவதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நாம் மாரிஃபா நக்கிரா என்ற பொது தலைப்பின் கீழ் முதல் பாடம் தாயிஃபத்தும் மின் அஹ்காமில் லமீரி, லமீருடைய சட்டங்களில் இருந்து ஒரு பகுதி என்ற பாடத்தை கடந்த பாடங்களில் நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், கண்டு கொண்டிருக்கின்றோம். அதாவது லமீர்கள் உள்ள லமீருடைய சட்டங்களை சுருக்கமாக கடந்த பாடத்தில் நாம் பார்த்தோம். எப்பொழுது முஸ்தத்திர் மறைப்பது, லமீரை மறைப்பது ஃபேலில் அவசியம், எப்பொழுது ஆகுமாகும் என்பதையெல்லாம் நாம் தெளிவாக கண்டோம். அதே போல் எப்பொழுது லாஹிரான இஸ்மை வெளியே கொண்டு வருவது ஜாயிஸோ அந்த இடத்தில் நாம் லமீரை மறைப்பதும் வெளியே கொண்டு வருவதும் ஜாயிஸ் என்பது பார்த்தோம். அதே போல எங்கே வெளியே கொண்டு வர முடியாதோ, அந்த நஹ்னு அன போன்ற லமீர்களில் என்ன செய்ய முடியாது, கொண்டு வர முடியாதல்லவா? அதே போல எங்கெல்லாம் வெளியே கொண்டு வர முடியாதோ அந்த இடங்களில் எல்லாம் என்ன செய்ய முடியாது, லமீரை கண்டிப்பாக மறைப்பது அவசியம் என்றும், அதே போல சில இடங்களில் கொண்டு வர முடியும், ஆனால் அரபியர்கள் கொண்டு வரவில்லை, அதனால் நாமும் கொண்டு வரக்கூடாது என்று மூன்றாவது வகை. இந்த மூன்று வகையும் நாம் பார்த்தோம். ஆகவே இதனுடைய பாடங்களை தான் என்ன செய்ய போகிறோம், பயிற்சிகளை தொடர்ந்து காண இருக்கின்றோம். வாருங்கள், பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். நாம் பாடத்தில் படித்த அந்த மூணு வகை கண்டிப்பாக மறைப்பது, அரபியர்கள் மறைக்கவில்லை, அதனால் நாமும் அரபியர்கள் வெளியே கொண்டு வரவில்லை, அதனால் நாமும் வெளியே கொண்டு வரக்கூடாது. அதே போல ஜாயிஸாக மறைப்பது என மூணு வகையை பார்த்தோம். அதற்கான பயிற்சிகளை இப்பொழுது வாருங்கள் தொடர்ந்து காண்போம். அல்லாஹு தாலா பயிற்சிகளின் மூலம் நமக்கு முழு விளக்கத்தை தந்தருள்வானாக. ஆமீன். பயிற்சி ஐந்து. இப்ப பயிற்சி ஐந்து பாருங்க. பையின் நௌஅ இஸ்திதாரி லமாஇரில்லதி ஃபி அஃஆலில் இபாராத்தில் ஆத்தியதி, பின்வரும் வாசகங்களின் ஃபெயல்களிலே இருக்குமே அத்தகைய லமீர்கள் மறைவதின் வகையை விளக்கு. சும்ம பிறகு ஹவ்வில் இஸ்னாதல் அஃஆலி ஃபீஹா, அந்த வாசகங்களிலே உள்ள ஃபெயல்களின் இணைப்பை திருப்பு. இலா லமீரில் முஃப்ரதில் காயிபி, மறைவான முஃப்ரத் ஒருமையின் லமீரின் பக்கம் திருப்பு. சும்மல் காயிபதி, மறைவான பெண் ஒருமையின் லமீரின் பக்கம் திருப்பு. சும்ம ஜமாஅத்தில் முத்தகல்லிமீன, அதாவது தன்னிலையை குறிக்கக்கூடிய ஒரு பன்மையின் ல-, லமீரின் பக்கம் திருப்பு. மஅ பயானி நவ்இ இஸ்திதாரி லமீரி ஃபி குல்லி ஹாலின், ஒவ்வொரு நிலைமையிலும் அந்த லமீரின் மறைவின் வகையை விளக்குவதுடன் முத்தக்கல்லிம் ஜமாஅத் தன்னிலை பன்மையின் பக்கமும், ஆண்பால் மறைவான ஒருவன் மூன்றாம் நபரின் பெண்பாலின் பக்கமும், ஆண்பால் ஒருவ ஒருமையின் லமீரின் பக்கமும் அந்த இபாரத்துகளில் அந்த வாசகங்களிலே வந்திருக்கக்கூடிய ஃபேல்களின் இணைப்பை நீ திருப்பு. இப்ப என்ன செய்யறாங்கன்னா ஒரே ஒரு வாசகம் கொடுத்துட்டாங்க. எல்லாம் அத்தக்கல்லமு அமலு அத்தக்கத்தமு அப்படின்னு என்ன செய்ய, அத்தகஹ்கரு ரஐத்து வஜத்து எல்லாம் ஃபே-, ஒரு வாசகம் கொடுத்துட்டாங்களா? எல்லாம் முத்தக்கல்லிம் ஒருமையில இருக்கு, அனன்ற ல-, லமீரை கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த ஃபர்ஸ்ட் இந்த வாசகத்துல இருக்கக்கூடிய லமீர்களின் மறைந்திருக்கக்கூடிய அந்த லமீர் மறைந்திருக்கக்கூடிய லமீரு ஜாயி ஜாயிஸின் அடிப்படையில் மறைந்திருக்கிறதா, வாஜிபின் அடிப்படையில் மறைந்திருக்கிறதா, கட்டாயம் என்ற அடிப்படையில் மறைந்திருக்கிறதா, இல்ல இல்ல ஆகுமான என்றது அடிப்படையில் மறைந்திருக்கிறதா? முன்னாடி சொன்னதை போல ரெண்டு தான் நாங்க வச்சுக்கோங்க. முகாத்தபு, அதே போல காய், முகாத்தபு முத்தக்கல்லிமாக இருந்தால் அது வாஜிபான முறையில் மறைக்க வேண்டும். அதே போல காயிபாக இருந்தால் ஆகுமான முறையில் மறைக்க வேண்டும். அந்த இஸ்முல்லாஹிரை வெளியே கொண்டு வர வேண்டும். ஜாயிஸ் என்று நாம் சொன்னோம் அல்லவா? அதை ஞாபகம் வைத்துக் கொண்டு ஆஹ் நம்ம பாடத்தை பார்த்தால் மிக இலகுவாக புரிந்துவிடும். ஏன்னா இது எல்லாம் அன என்ற லமீர், முத்தக்கல்லிமுடைய லமீர். அப்ப என்னது, கண்டிப்பா மறைச்சுதான் ஆகணும். சரியா? நம்ம கிட்ட கேட்கறது அதான், லமீர் மறைப்பது எந்த வகை, வாஜிபா ஜாயிசான்னு கேட்கிறான். அதுக்கப்புறமா இந்த வாசகத்துல வரக்கூடிய எல்லா ஃபேலையும் ஃபர்ஸ்ட் முஃப்ரது காயிபா மாத்தணுமா? சரியா? முஃப்ரது காயிபு, சரியா? எத்தக்கல்லமு அந்த மாதிரி முஃப்ரது காயிபா. அதே போல ஆஹ் ஆண்பால் இது, பெண்பால் காயிபா, மூன்றாவது நபர் பெண்பாலாக ஒருமையாக மாற்ற வேண்டுமா? சரியா? அப்ப தத்தக்கல்லமு அப்படின்னு என்ன செய்யணும், மூன்றாவது நபர் பெண்பாலாக ஒருமையாக மாற்ற வேண்டும். அதுக்கப்புறமா முத்தக்கல்லிம் ஜமா தன்னிலை பன்மையை குறிக்கக்கூடிய நத்தக்கல்லமுன்னு அந்த மாதிரி எல்லா ஃபேல்களையும் அப்படி மாத்தணுமா இந்த வாசகத்துல? வாருங்கள், அதை வார்த்தையை சொன்னால் மட்டுமே போதும். சரியா? அர்த்தங்களையும் அது ஒரே அர்த்தம் தான், அது என்ன செய்கிறது, அதனுடைய இது மாறுகிறது, மஸ்த ஃபேல்கள் மாறி நம்ம படிக்க போறோம். பாருங்க, எல்லாம் ஒரே வார்த்தை அர்த்தம் தான். சரியா? பாருங்க, அத்தக்கல்லமோ கலீலன், குறைவாக நான் பேசு பேசுவேன். அமலு கசீரன், அதிகமாக நான் வேலை செய்வேன். அத்தகத்தமு மா வஜத்து தகத்தும அஸ்மன், நான் முன்னேறுவேன். அஜத்துனா என்னது, நான் முன்னேறி செல்வேன். மா வஜத்து நான் பெற்றுக்கொண்ட ஒன்றில், அத்தகத்தும முந்துவதை, அஸ்மன் உறுதியாக, முந்துவதை உறுதியாக நான் பெற்றுக்கொண்ட ஒன்றில் நான் முன்னேறுவேன். மா தகஹ்கரு பின்வாங்குவேன். மா ரஐத்து தகஹ்குர என்னன்னு படிக்கணும், அத்தகஹ்குர ஹஸ்மன்.
ஆஹ் பின்வாங்குவதை நான் கருதும் ஒன்றில் ஹஸ்மன் உறுதியானதாக, ஆஹ் பின்வாங்குவதை உறுதியானதாக நான் கருதும் ஒன்றில் பின்வாங்குவேன். உறுதியானதாக முன்னேறுவது கண்டிப்பா இது முன்னேற முடியும்னு தெரிஞ்சா நான் முன்னேறுவேன். இல்ல இல்ல உறுதியா பின்வாங்கணும்னு தெரிஞ்சா நான் என்ன செஞ்சிருவேன், பின்வாங்கிருவேன். சரியா? அப்ப இது பின்வாங்குறது தான் சில இடங்கள்ல அப்படிதான் பின்வாங்குறது தான் கரெக்ட்னா அந்த இடத்துல பின்வாங்கிடணும். சரியா? இதுல முன்னேறுவது தான் கரெக்ட். இதுல கண்டிப்பா முன்னேறி உழைச்சு நம்ம என்ன செய்ய முடியும், போக முடியும்னா அதுல எந்த இடத்துல என்ன செஞ்சிடணும், முன்னேறணும். அதான் சொல்றேன். அது என்னது, நான் என்ன செய்வேன், முன்னேறுவேன். அத்த கஹக்கரும்னா நான் பின் பின்வாங்கி விடுவேன் அர்த்தம். அப்ப இதெல்லாம் நான் அன என்ற லமீர் உடையது. இப்ப அனனாவே என்னதுதான், கண்டிப்பா மறைக்க வேண்டும். அதான் இங்க போட்டாங்க பாருங்க, வாஜிபுல் இஸ்திதார் மறைப்பது, மறைவது, லமீர் மறைவது என்பது அவசியமாகும். தகதீருஹு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது அன, அனவா இருக்கும். நான் அர்த்தம் கொடுக்கக்கூடிய அனவா இருக்கும். அடுத்து பாருங்க, எத்தக்கல்லமோ கலீலன். அப்ப அர்த்தம் ஒண்ணுதான். நம்ம என்ன செய்வோம், அந்த இது வந்து காயிப் முஃப்ரது, அந்த ஃபேலை காயிப் முஃப்ரதாக மாத்தி இங்க வாசகம் அமைச்சிருக்கோம். சரியா? எத்தக்கல்லமு கலீலன் வயஅமலு கசீரன் ஃபஅமலு வந்து இங்க யஅமலுன்னு வயத்தகத்தமு. சரியா? மா வஜத தகத்தும அஸ்மன் வயதகஹ்கரு மா ரஅத் தகஹ்குர ஹஸ்மன். அவன் குறைவாக பேசுவான், அதிகமாக வேலை செய்வான். முந்துவதை உறுதியாக அவன் பெற்றுக்கொண்ட ஒன்றில் முன் முந்துவான், பின்வாங்குவான். பின்வாங்குவதை உறுதியாக கண்ட ஒன்றில் அவன் பின்வாங்குவான். ஜாயிசுல் இஸ்திதார் கதீருஹு ஹுவ. இப்ப லமீர் மறைவது ஆகுமானதா இருக்கும். அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவவா இருக்கும். காயிப் முஃப்ரத் தான். அப்ப ஹுவ தானே இருக்கு எல்லாத்துலயும். யாமலுக்குள்ள, எத்தகத்தமுக்குள்ள, வஜதக்குள்ள, எத்தகஹ்கரு ரஆக்குள்ள. சரியா? அப்ப என்ன அந்த ஹுவ என்பது காயிபான லமீர் தானே. நம்ம சொல்லியிருக்கோம் காயிப்னா அது வெளியே கொண்டு வரலாம், உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்கலாம். இதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்கு, லமீர் உள்ளுக்குள்ள இருக்கிறது. ஓகேவா? அத்தை பாருங்க, காயிபா பெண்பால் முஃப்ரத் தத்தக்கல்லமு கலீலன். அப்ப எத்தக்கல்லமு இது காயிப், இது காயிபத். சரியா? காயிபா அதான் தத்தக்கல்லமு கலீலன் வ தஅமலு கசீரன் வ தத்தகத்தமு மா வஜத்தி மா வஜதத்தில் மா வஜதத்தி தகத்தும அஸ்மன் வ த வ தத வ ததகஹ்கரு ததகஹ்கரு எப்படி படிக்கணும்? ததகஹ்கரு மா ரஅதி தகஹ்குர ஹஸ்மன். குறைவாக அவள் பேசுவாள், குறைவாக அவள் வேலை, அதிகமாக வேலை செய்வாள். அவள் பெற்றுக்கொண்ட முன்னேறுவதை உறுதியாக பெற்றுக்கொண்ட ஒன்றில் முன்னேறுவாள், பின்வாங்குவதை உறுதியாக கண்ட ஒன்றில் அவள் பின்வாங்குவாள். இப்ப இது ஹிய என்பது என்னது, காயிபா தானே. அப்ப என்னது ஹுவ ஹிய எல்லாமே ஒண்ணுதானே. காயிப் என்றாலே அது எதுக்குள்ளே, அது ஆகுமான லமீர் தானே. மறைப்பது அந்த லமீர் உள்ளுக்குள்ள வச்சு கொண்டு வரலாம், வெளியே இஸ்மு லாஹிராவும் கொண்டு வரலாம், ரெண்டுமே கூடும். அப்ப லமீர் மறைவது என்பது ஆகுமானதுதான். அப்ப இங்க பாருங்க, ஜாயிசுல் இஸ்திதார் லமீர் மறைவது என்பது ஆகுமானதா இருக்கும். தக்தீருஹு அந்த லமீர் உள்ரங்கமாகிறது ஹிய ஹியவா இருக்கும். அதுக்கப்புறமா கடைசியா பாருங்க, முத்தக்கல் ஜமாஅத்து முத்தக்கல்லிம்னாங்களே தண்ணியிலே பன்மையை குறிக்கக்கூடியது. இங்க வந்திருக்கு பாருங்க, நத்தக்கல்லமோ கலீலன். இங்க தத்தக்கல்லமோ வந்துச்சு, இங்க நத்தக்கல்லமோ வந்திருக்கிறது. இப்ப நம்ம சர்ஃபு ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? சர்ஃபு பாடம் முன்னாடியே போயிருச்சு. ஆஹ் அந்த பாடங்களில் நாம் படிச்ச மாதிரி சர்ஃபு முத்தக்கல்லிம் ஜமாஅத் எப்படி கொண்டு வரணும், முஃப்ரத் காயிப் எப்படி கொண்டு வரணும், முஃப்ரத் காயிபா எப்படி கொண்டு வரணும், முத்தக்கல்லிம் முஃப்ரத் எப்படி கொண்டு வரணும், எல்லாமே என்ன செய்யணும் நம்ம ஞாபகம் வைத்துக் கொண்டால்தான் இந்த இந்த இதெல்லாம் என்ன செய்யும், மிக இலகுவாக நம்மளுக்கு வரும், சரியா? அது நம்ம சர்ஃப் செய்யும் பொழுதே நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா தெரிஞ்சிடும். சரி, இங்க பாருங்க, நத்தகல்லமு கலீலன் வ நஅமலு கசீரன் வ நதகத்தமு மா வஜதனா அத்தகத்தும ஹஸ்மன் வ நதகஹ்கரு மா ரஐனா தகஹ்குர ஹஸ்மன். குறைவாக நாம் பேசுவோம், அதிகமாக நாம் வேலை செய்வோம். நாம் பெற்றுக்கொண்ட ஒன்றை முன்னேறுவது உறுதியானதாக பெற்றுக்கொண்ட ஒன்றில் முன்னேறுவோம், பின்வாங்குவதை உறுதியாக நாம் கண்ட ஒன்றில் நாம் பின்வாங்குவோம். இப்ப பாருங்க, வாஜிபுல் இஸ்திதார் மறைவது அவசியமாகும், கட்டாயம். ஏன்? அன நஹ்னு, ஆஹ் இது வந்து முத்தக்கல்லிமா குறிக்கிறதுல தன்னிலைய, தன்னிலையும் எதிர் எதிரில் உள்ளவங்களையும் குறிக்கக்கூடிய லமீர் கண்டிப்பா மறைக்கணும்னு நம்ம பாடத்துல படிச்சோம்ல. அப்ப இது தன்னிலையை குறிக்கக்கூடிய லமீர். அனவும் போ அன போலதான் நஹ்னுவும் தன்னிலையை குறிக்கக்கூடிய பன்மையை குறிக்கக்கூடிய லமீர். இப்ப மறை மறைவது லமீர் மறைவது என்பது கட்டாயம். தகதீரு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது நஹ்னு, நஹ்னுவா இருக்கும், நாங்கள் என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய நஹ்னுவா இருக்கும், சரியா? இப்ப இதை பார்த்தாச்சு. வாருங்கள், இப்பொழுது பயிற்சி ஆறை இப்பொழுது காண இருக்கின்றோம். இப்ப பயிற்சி ஆறு என்ன சொல்றாங்க, இங்க இருக்கு பாருங்க. ஆறாவது, தஅஜ்ஜப் மிம்மா யஅதி அலா சூரத்தி மா அஃஅல. மா அஃஅல என்ற தோற்றத்திலே தோற்றத்தின் பிரகாரம் பின்வரும் ஒன்றில் இருந்து நீ ஆச்சரியமாகு, ஆச்சரியப்படு. அதாவது அதுக்கு அரபிலே நம்ம சொல்லிடலாம் தஜ்ஜுபா, தஜ்ஜுபாக்கு பின்வரும் ஒன்றிலிருந்து என்ன செய் நீ ஆச்சரியமாக அலா சூரத்தி மா அஃஅல, தஜ்ஜுபாக்கு மா அஃஅல என்ற தோற்றத்தின் மீது தஜ்ஜுபாக்கு. ஏன்னா தஜ்ஜுபாக்குன்னா ஏன் தஜ்ஜுப் ரெண்டு வசன் படிச்சிருக்கோம், அஃஇல் பிஹின்னு ஒரு வசன் இருக்கு, மா அஃஅலன் ரெண்டு வசன் படிச்சிருக்கோம் முன்னாடி பாடங்கள்ல. அதான் அஃஇல் பிஹி அந்த வசன்ல இல்ல, மா அஃஅலன்ற தஜ்ஜுபடி இந்த வசன்ல இந்த தோற்றத்தின் மீது பின்வரும் ஒன்றிலே என்ன செய்ய ஆச்சரியமாக சும்மா பிறகு பையின் நௌ இஸ்திதார் லமீரி ஃபி ஃபஅலி தஅஜ்ஜுபி, தஅஜ்ஜுப் அந்த ஆச்சரியத்திற்குரிய அந்த வினைச்சொல்லிலே ஃபஅலிலே லமீர் மறைந்திருப்பதின் வகையை நீ விளக்கு. அப்ப எந்த வகையில மறைஞ்சிருக்கு, ஜாயிஸா இல்ல என்னது வாஜிபான்ற அந்த வகை விளக்கு. நம்ம மேல படிச்சுட்டோம். இதுவும் தஜ்ஜுபுடைய ஃபேல வந்தா என்னது அதோடைய லமீர் உள்ளுக்குள்ள மறைந்திருக்குமா இல்லையான்னு நம்ம படிச்சோம்ல, அதுதான் இப்ப நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, பாடமா கொடுத்திருக்காங்க. ஓகேவா? வாருங்கள், சுர்அத்து தையாரா இதெல்லாம் நம்ம மேலே பார்க்க போறோம். கீழே இதோடைய அர்த்தங்களும் என்ன வந்துரும் நம்மளுக்கு வந்துரும், சரியா? அப்ப இது பாருங்க, சுர்அத்து தையாரத்தினா விமானத்தின் வேகம். இரண்டாவது என்ன கொடுத்திருக்காங்க? சவாதுல் லைலி, இரவின் கருமை. மூன்றாவது நஃப்உன் நீலி, நீ நைல் நதியின் பலன். நாலாவது இஃப்திலாஃபுல் அஹ்லாக்கி, குணங்கள் மாறுபடுவது. இப்ப இதை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? ஆச்சரியப்பட போறோம். பாருங்க, ஆச்சரியப்படக்கூடிய வசனை கொண்டு வரணும். அதுதான் என்ன நம்ம கிட்ட கேட்டாங்க. அது லமீரை பத்தி விளக்கணும். அது ரெண்டும் தான் என்னது நம்ம பாடம். பாருங்க, பயிற்சி யாருடைய பதில்? சுர்அத்து தையாராக்கு மா அஸ்ரஅத் தையாரத, மா அஸ்ரஅத் தையாரத, இந்த விமானம் எவ்வளவு வேகமாக இருக்கிறது. அப்ப இதுல நம்ம படிச்சுட்டோம், அஜிபுடைய ஃபேலு அதுவும் மா அஃஅல வசன்ல வந்தா கண்டிப்பா மறைக்கணும் நம்ம பாடத்துல படிச்சோம். அவ்வளவுதான், மா அஃஅல வசன்ல வந்துருச்சு. அப்ப வாஜிபுல் இஸ்திதார் மறைவது, லமீர் மறைவது என்பது கடமையாகும், அவசியமாகும். அடுத்து பாருங்க, சவாதுல் லைலுக்கு மா அஷத்த சவாதல் லைலி, இரவின் கருமை எவ்வளவு கடுமையானதாக இருக்கிறது. இரவின் கருமை, அந்த இருள், இரவின் இருள் எவ்வளவு கடுமையானதாக இருக்கிறது. வாஜிபுல் இஸ்திதார் மறைவது அவசியமாகும். ஏன் மா அஃஅல வசனை தஜுப் வந்தால் மறைக்கவே மறைக்கதான் செய்ய வேண்டும் என்று பாடத்தில் படித்தோம். அதனால் கண்டிப்பாக மறைக்க வேண்டும். என்னவென்றால் இதையெல்லாம் வெளியே கொண்டு வரக்கூடாது, அதனால என்னது கண்டிப்பாக மறைக்க வேண்டும் என்று மேலேயே சொன்னார்கள். அதற்கான ஒரு எதிர் பயிற்சி தான் இங்கே. அதனால் இதை மறைக்க கூடாது. நஃப்உல் நீல் பாருங்க, மா அன்ஃபஅன் நபுல்னு போட்டிருக்காங்க, ரெண்டு புள்ளி வரணும். மா அன்ஃபஅன் நீல, நைல் நதி எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது. வாஜிபுல் இஸ்திதார் அவசியமாகும். யா மா அஃஅல் வசன் வந்துருச்சு. அடுத்து இஃப்திலாஃபுல் அஹ்லாக், மா அக்ஸரல் மா அக்ஸர இஃப்திலாஃபுல் அஹ்லாகி, மாறுபட்ட குணங்கள் எவ்வளவு அதிகமாக இருக்கிறது. சரியா? இதுவும் வாஜிபுல் இஸ்திதார், மறைவது அவசியமாகும். லமீர் மறைவது அவசியமாகும். ஏன் மா அஃஅல் வசன் தஜ்ஜுபுடைய வசன்ல வந்துருச்சு, அதனால என்னது மறைவது அவசியமாகும். ஓகேவா? அதனால இந்த இடங்கள் நான்கு, இந்த இடம் மா அஃஅல வசன்ல வந்தா இந்த பயிற்சி மூலம் நம்ம பாடத்துல படிச்சு இந்த பயிற்சி செஞ்சதன் மூலம் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னது? மா அஃஅல வசனில் தஅஜ்ஜுப் வந்தால் அதிலே லமீரை உள்ளுக்குள் வைப்பது, மறைந்த முஸ்தத்திராக வைப்பது கட்டாயமாகும் என்பதை நாம் இந்த பயிற்சி மூலம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரியா? வாருங்கள், இப்பொழுது அடுத்த பயிற்சியை இப்பொழுது காண்போம். இப்ப அடுத்த பயிற்சியில என்ன சொல்றாங்க? பயிற்சி ஏழு. பயிற்சி ஏழு என்ன சொல்றாங்க? கௌவின் அர்ப அஜுமலின், நான்கு வாசகங்களை உருவாக்கு. தஸ்தமில குல்லு வாஹிதத்தின் மின்ஹா, அந்த நான்கு வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்குமே. அலா ஃபஅலின் மின் அஃஆலில் இஸ்திஸ்னா இல் ஆத்தியதி. சரியா? ஆஹ் நான்கு வாசகங்கள் உருவாக்கணுமா? அந்த நான்கு வாசகங்களிலிருந்து ஒவ்வொரு வாசகமும் உள்ளடக்கி இருக்கும். அலா ஃபஅலின், ஒரு ஃபஅலின் மீது உள்ளடக்கி இருக்கும். எந்த ஃபஅல்? மின் அஃஆலில் இஸ்திஸ்னா இல் ஆத்தியதி, பின்வரும் இஸ்திஸ்னாவுடைய ஃபஅல்கள், இஸ்திஸ்னாவுடைய பின்வரும் ஃபஅல்களிலிருந்து ஒரு ஃபஅலின் மீது என்ன அந்த வாசகங்களிலிருந்து ஒவ்வொரு வாசகமும் உள்ளடக்கி இருக்குமே. அத்தகைய நான்கு வாசகங்களை உருவாக்கு. இப்ப ஃபஅலுல் இஸ்திஸ்னா என்றால் என்ன என்ற பாடத்திலே பார்த்தோம். இங்கேயும் என்னது சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் தவிர என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய சில ஃபஅல்கள் இருக்கிறது. அதுக்கு பேர் தான் என்னது ஃபஅலுல் இஸ்திஸ்னா. சரியா? அப்ப தவிர என்ற அர்த்தம் கொடுக்கும் அந்த பின்னரும் பின்னாடி நம்மளுக்கு ஃபேல் அஃபாலுல் இஸ்திஸ்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. வஹிய அந்த அஃபாலுல் இஸ்திஸ்னாவாகிறது மா ஹலா மா அதா ஹாஷா லா யகூனு தவிர, எல்லாத்துக்கும் தவிர தான் அர்த்தம். மா ஹலா மா அதா ஹாஷா லா யகூனு இங்க வரக்கூடியது இஸ்திஸ் என்ற அர்த்தம். மேல பாடத்திலே நம்ம தெளிவாக பார்த்து விட்டோம். இது என்னது? தவிர என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய இந்த ஃபேல்களில் இருந்து ஒவ்வொன்றின் மீதும் என்ன செஞ்சிருக்கணும்? நான்கு வாசகமும் பொதி பொதிந்திருக்கணும். மாஹலாவுக்கு ஒரு வாசகம், மாதாவுக்கு ஒரு வாசகம், ஹாஷாவுக்கு ஒரு வாசகம், லாயக்குனுக்கு ஒரு வாசகம். இப்படி நாலு வாசகம் உருவாக்கணும். சும்மா பிறகு பையின் நௌ இஸ்திதாரி லமீரி, லமீருடைய வகையை, லமீர் மறைந்திருப்பதின் வகையை விளக்கு. ஃபி குல்லி ஃபேலின், ஒவ்வொரு ஃபேலிலையும் லமீர் மறைந்திருப்பதின் வகையை விளக்கு. மேல தஜ்ஜுப்ல மா அஃஅல வசன் செஞ்சாங்களே, அதை கண்டிப்பா மறைக்கணும்னு படிச்சோம்ல, அதே தான் இங்கேயும் நம்ம மேலேயே படிச்சுட்டோம் பாடத்துல. ஃபேலுல் இஸ்திஸ்னா தவிர என்ற அர்த்தம் இருக்கக்கூடிய அஃபாலுல் இஸ்திஸ்னா வந்தால் அதை நீங்க கண்டிப்பா என்ன செய்யணும், லமீரை கட்டாயம் மறைக்கணும் அப்படின்னு படிச்சோம். அதனால என்ன செய்யணும், அதுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கணும்ல, அதுக்குதான் நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, இந்த பயிற்சியை கொடுத்துருக்காங்க. வாருங்கள் இப்ப அந்த பயிற்சியை பார்ப்போமா? இந்த இருக்கு பாருங்க. ஆஹ் பயிற்சி ஆறா ஏழாவது பயிற்சியின் பதில் இங்க இருக்கு பாருங்க. ஆஹ் அப்ப சபகத்து ஜுமலாஇ மா அதா ஹாலிதன், என்னுடைய வகுப்பு தோழர்களை நான் முந்தி விட்டேன். மா அதா ஹாலிதன், ஹாலிதை தவிர. இப்ப மாதா வச்சு ஒண்ணு தவிரன்னு அர்த்தம் கொடுத்துச்சா, அப்ப மாதா ஃபாயில் உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது, மறைந்துதான் இருக்க வேண்டும் உள்ளுக்குள்ள. ஹாலிதன்றது மஃபூல், அந்த ஃபேல் மாதாவுடைய மஃபூல் என்னது ஹாலிதன் என்பது. சரியா? இப்ப அதோட ஃபாயில் உள்ள மறைக்கணும், வெளியே கொண்டு வர முடியுமே. அதான் நம்ம மேல பாடத்திலே சொன்னோம், வெளியே கொண்டு வர முடியும் தான், இருந்தாலும் மறைத்து தான் பயன்படுத்தி உள்ளார்கள் யார், அரபியர்கள். அதனால் நம்மளும் அப்படிதான் பயன்படுத்தணும். ஹுவா தானே நம்ம மேல பாடத்துல ஹுவா லமீரு எந்த விஷயங்களில் ஹுவ லமீர் தான் இருந்தாலும் அந்த லமீரு மா சரி, அதே போல அஃபயாலுல் இஸ்திஸ்னாலும் சரி, ஹுவா தான் லமீர் இருந்தாலும் வெளியே கொண்டு வரக்கூடாது. ஏன்னா அரபியர்கள் கொண்டு வரல, ஆனா நம்மளும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு படிச்சோம். அதான் இங்க என்ன வாஜிப் இஸ்தா இஸ்திதார், அந்த லமீர் மறைவது அவசியமாகும். அடுத்து பாருங்க, ஃபவ்வக்து அலா அக்ரானி, என்னுடைய ஆஹ் நண்பர்களை விட நான் மேலோங்கி விட்டேன். மா ஹலா சஅதன், சஅதை தவிர, சஅதை தவிர என்னுடைய நண்பர்களை விட நான் என்ன செய்து விட்டேன், மேலோங்கி விட்டேன். அப்ப வாஜிபுல் இஸ்திதார் மறைவது அவசியமாகும். மாஹலாவுடைய ஃபாயில் உள்ளுக்குள்ள ஹுவன் மறைந்திருக்கிறது, சாதன் என்பது மஃபூல். ஓகேவா? அப்ப அப்ப ஹுவன்றது வெளியே கொண்டு வரலாமானா இல்ல, ஏன்னா இது என்னது ஃபேலுல் இஸ்திஸ்னாவாகும். மேல எப்படி தஜ்ஜுபுடைய வசன் மா ஃபல பார்த்தோமோ அதே போலதான் இதுவும் ஃபேலுல் இஸ்திஸ்னாக்கும். லமீர் அதுதான், ஆனா இந்த இதுல அரபியர்கள் வெளியே கொண்டு வரல, நம்மளும் என்ன செய்யக்கூடாது, கொண்டு வரக்கூடாது. அடுத்து ஹலர் அல் அஸ்திகா ஓ ஹாஷா ஹாசிமன், நண்பர்கள் ஆஜரானார்கள் ஹாசிமை தவிர. இப்ப ஹாஷாவுடைய ஃபாயில் உள்ள ஹுவன் மறைந்திருக்கு, அதை வெளியே கொண்டு வரக்கூடாது. ஹாசிமன் மஃபூல். சரியா? ஏன்னா இது ஃபேலுல் இஸ்திஸ்னால ஹுவாக இருந்தாலும் அதை வெளியே கொண்டு வரக்கூடாது. ஃபேலுல் இஸ்திஸ்னாவில் அரபியர்கள் கொண்டு வரவில்லை. வஜபல் இஸ்திதால் அந்த லமீர் மறைவது என்பது கட்டாயமாகும். வசலல் முசாஃபிரூன, பயணிகள் சேர்ந்தனர். லா யகூனு ஹாத்திமன், ஹாத்திமை தவிர. சரி, இங்க லா யகூனு என்பது ஃபேல் இஸ்திஸ்னாவாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதனால தவிரன்னு தான் அர்த்தம் வைக்கணும். சரியா? இப்போ வாஜிபுல் இஸ்தித்தால் மறைவது ஃபேல் இஸ்திஸ்னா, அதனால லமீர் ஹுவ என்றாலும் என்ன செய்யக்கூடாது, வெளியே கொண்டு வரக்கூடாது. அரபிகள் கொண்டு வரவில்லை, அதனால் கொண்டு வரவில்லை. இந்த விஷயத்தில் மேல தஜுவுக்கு ஒரு பயிற்சி கொடுத்தார்கள், அதே போல இதற்கும் ஃபேல் இஸ்திஸ்னாவுக்கு ஒரு பயிற்சி கொடுத்து விட்டார்கள். வாருங்கள் இப்பொழுது அடுத்து பார்ப்போமா? பயிற்சி ஏழு. பயிற்சி ஏழு என்ன சொல்றாங்க? கௌவின் அர்ப ஜுமலின், நான்கு வாசகங்களை உருவாக்கு. தஸ்தமில குழு வாஹிதத்தின் மின்ஹா அலா ஃபஅலி மேல். இது படிச்சாச்சு, ஏழாவது படிச்சாச்சு. இப்ப எட்டாவது. எட்டாவது பயிற்சி என்ன? ஒன்று, கவ்வின் சலாச ஜுமலின், மூன்று வாசகங்களை உருவாக்கு. தஸ்தமில குல்லு மின்ஹா, அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்கும். அலா ஃபஅலின், ஒரு ஃபேலின், அலா ஃபேலின், ஒரு ஃபேலின் மீது உள்ளடக்கி இருக்கும். லமீருஹு, அந்த ஃபேலின் லமீர் ஆகிறது முஸ்தத்திருன் ஜவாசன், ஆகுமான முறையில் மறைந்ததாக இருக்குமே. அந்த ஃபேலின் லமீர் ஆகிறது ஆகுமான முறையில் மறைந்ததாக இருக்குமே. அத்தகைய ஒரு ஃபேலின் மீது அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்குமே, அத்தகைய மூன்று வாசகங்களை உருவாக்கு. இப்போ மூணு வாசகம் எழுதுறோம், அதுல ஒரு ஃபேல் வரணும். அந்த ஃபேலுடைய லமீர் ஆகுமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரா உள்ளுக்குள்ள இருக்கணும். சரி, ரெண்டாவது கவின் சலாச ஜுமலின் மூன்று வாசகங்களை உருவாக்க. தஸ்தமில குல்லும் மின்ஹா, அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கியிருக்கும். அலா முஸ்தகின், ஒரு பிளந்தெடுக்கப்பட்ட ஒரு வார்த்தையின் மீது. லமீரு, அந்த முஸ்தக், அந்த பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தையின் லமீர் ஆகிறது முஸ்தத்திருன் ஒஜூபன், அவசியமான முறையில் மறைந்ததாக இருக்குமே. அத்தகைய பிளந்தெடுக்கப்பட்ட ஒரு வார்த்தையின் மீது அந்த மூன்று வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய மூன்று வாசகங்களை உருவாக்கு. மூணு வாசகம் உருவாக்குறோம், அது எல்லாத்துலயும் ஒரு முஸ்தக் வரணும். முஸ்தக்னா என்னது? மஸ்தில் மஸ்தரில் இருந்து பிளந்தெடுக்கப்பட்டவைகள் எல்லாமே என்னது? இஸ்மு ஃபாயில், இஸ்மு ஃபூலா இருக்குல்ல, சிஃபத்து முஷப்பஹா, அந்த மாதிரி பிளந்தெடுக்கப்பட்ட ஒரு வார்த்தை இருக்கணும். அந்த பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தையோட லமீர் என்னவா இருக்கணும்? கட்டாயமாக மறைந்ததாக இருக்கணும். சரியா? அடுத்து பாருங்க மூன்றாவது, அந்த மாதிரி மூணு வாசகம் உருவாக்கணும். அதுக்கப்புறமா கவின் சலாசு ஜுமலின் மூன்று வாசகங்களை உருவாக்க. தஸ்தமில குல்லு மின்ஹா அலா இஸ்மி ஃபஅலின், இஸ்மு ஃபஅலின் மீது அந்த வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்குமே. லமீருஹு, அந்த இஸ்மு ஃபஅலுடைய லமீர் ஆகிறது முஸ்தத்திரும் உஜூபன், அவசியமான முறையில் மறைந்ததாக இருக்குமே. இஸ்மு ஃபஅலின் மீது அந்த வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய மூன்று வாசகங்களை உருவாக்கு. இப்ப மூணு வாசகம் உருவாக்கணும், மூணுத்துல இஸ்மு ஃபஅல் இருக்கும். அதை படிச்சுட்டா வெளிப்படையில பார்க்கும்போது வார்த்தையை பார்க்கும்போது இஸ்மு மாதிரி இருக்கும், ஃபேலுடைய சட்டத்தை ஏத்துக்காது. ஆனா அர்த்தத்தை பார்த்தா ஃபேலுடைய அர்த்தம் கொடுக்கும். அதுக்கு பார்த்தா இஸ்மு ஃபேல் இருக்கும். சில இது மாலியான அர்த்தம் கொடுக்கும். சில ஃபே இஸ்மு வந்து சில ஃபேலுடைய அர்த்தம் வந்து அம்ரான அர்த்தம் கொடுக்கக்கூடிய இஸ்மு இருக்கிறது, அம்ருடைய ஃபேலின் அர்த்தம் கொடுக்கக்கூடிய இஸ்மு இருக்கிறது. அதே போல மாலியான அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஹைஹாத்தை போன்று மாலியான அர்த்தம் கொடுக்கக்கூடிய இஸ்மு இருக்கிறது. அதுக்கு பேரு இஸ்மு ஃபேல் தான். பாடத்தில் இதோடைய தெளிவுகளை நாம் கண்டுவிட்டோம். அப்ப அந்த இஸ்மு ஃபேல இருக்கக்கூடிய மூணு வாசகம், அதோடைய லமீர் எப்படி இருக்கணும்? கட்டாய முறையில் மறைந்திருக்கக்கூடியதா இருக்கணும். கட்டாயமான முறையில மறைந்திருக்கணும்னா என்னவாதான் இருக்கணும்? அம்ரா தானே இருக்கணும். அம்ருடைய அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஃபேலு உள்ளுக்குள்ள இருக்கணும். அப்பதான் கட்டாயமான இதுல மறைந்திருக்க முடியும். சரியா? இப்போ வாருங்கள், பாடத்தில் அவங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் மூணு மூணு வாசகம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மூணு வாசகம் பாருங்க.
சலாசு ஜுமலின் தஸ்தமிலு அலா லமீரின் முஸ்தத்திரின் ஜவாசன், மூன்று வாசகங்கள் அவசியம் ஆகுமான முறையில் மறைந்திருக்கக்கூடிய லமீரின் மீது உள்ளடக்கி இருக்கக்கூடிய மூன்று வாசகங்கள். இப்ப பாருங்க, மூன்று வாசகம் நம்ம வாசகம் மட்டும் தான் கேட்டாங்க. ஆனா நம்ம வாசகத்தை மட்டும் பார்த்துருவோம். ஏன்னா கேள்விக்கான பதிலை மட்டும் நம்ம என்ன செய்வோம், பார்ப்போம். அத்தாலிபு யுதாக்கிரோ, அந்த மாணவனாகிறவன் யுதாக்கிரோ மீள் பார்வை செய்வான், அதாவது ரிவிஷன் செய்வான். அல் பின்து துசாயிது உம்மஹா, அந்த பெண் பிள்ளை தன் அந்த பெண் பிள்ளையின் தாயாருக்கு உதவுகிறாள். ரஅய்து ரஜுலன், ஒரு மனிதனை நான் கண்டேன். மலாபிசுஹு, ஆஹ் இப்ப ஒரு மனிதன், இப்ப அந்த மனிதனை நான் என்ன செய்தேன், கண்டேன். ஆஹ் மலாபிசுஹு அவனுடைய ஆடைகளாகிறது முமஸ்ஸகத்துன் கிழிக்கப்பட்டதாக இருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மனிதன், அவனுடைய ஆடைகளாகிறது கிழிக்கப்பட்டதாக இருக்குமே அத்தகைய ஒரு மனிதனை நான் கண்டேன். சரியா? இப்ப யூதாக்கிரு வந்துருச்சு, அதோடைய லமீரு என்னது, ஹுவ ஆகுமான முறையில் மறைந்திருக்கிறது. அதே போல துசாயிது ஹிய ஆகுமான முறையில் மறைந்திருக்கிறது. முமஸ்ஸகத்துன்றது இஸ்மு மஃபூல், ஆஹ் அதனுடைய லமீரு ஹிய ஆகுமான முறையில் மறைந்திருக்கிறது. சரியா? இப்போ வாசகம் மட்டும் கேட்டாங்க, அது மட்டும் சொல்லியிருக்கோம். சலாசு ஜுமலின் மூன்று வாசகங்கள், தஸ்தமிலு அலா முஸ்தகின் மீருஹு முஸ்தத்திருன் உஜூபன், மூன்று வாசகங்கள் ஆஹ் முஸ்தக்கின் மீது ஒரு பிளந்தெடுக்கப்பட்ட வார்த்தை, அந்த முஸ்தக்குடைய லமீர் ஆகிறது அவசியமான முறையில் மறைந்ததாக இருக்குமே அத்தகைய முஸ்தக்கின் மீது உள்ளடக்கி இருக்கக்கூடிய மூன்று வாசகங்கள் கேட்டாங்களே, அதான் இது. பாருங்க. அந்த அந்தர துபு அந்தர துபுனு ஷத்தாதின்
அஸ்ஜஉ ஃபாரிஸின்.
அந்தர திபுனு ஷத்தாத் அவர்கள் ஆகிறவர்கள் குதிரை வீரரில் வீரமானவர்களாக இருக்கிறார்கள். சரியா? போர் வீரரில் மிகவும் வீரம் உடையவராக இருக்கிறார்கள். உமர் இப்னுல் ஹத்தாபி அதலு ஹாக்கிமின், உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆஹ் ஹாக்கிம் என்றால் நீதம். சரியா? நீதத்தில் ஆஹ் நீ ஆட்சி செய்வதில் மிகவும் நீதமானவர். அப்ப ஆட்சி செய்வதில் ஆஹ் நீதமாக இருப்பதில் மிகவும் நீதமானவர், ஆட்சி செய்யக்கூடியவரில் மிகவும் நீதமானவர். அலி இப்னு அபி தாலிபின் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அஃப்கஹு காதின் காதின். சரியா? அப்ப அலி இப்னு அபி தாலிபின் அஃப்கஹு காதின் அல் கலாஅ, தீர்ப்பை தீர்ப்பு வழங்கக்கூடியவர்களில் மிகவும் படித்தவராக இருக்கிறார்கள். சரியா? அறிஞராக இருக்கிறார்கள், மார்க்க அறிஞராக இருக்கிறார்கள். தீர்ப்பு வழங்கக்கூடியவரில் மிகவும் மார்க்க அறிஞராக இருக்கிறார்கள். அல் கலானா தீர்ப்பை தீர்ப்பு வழங்கக்கூடியவர்களில் மிகவும் அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். யாரு? அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. சரியா? இப்ப இது மூணுத்துலையும் பாருங்க, முஸ்தக்கான வார்த்தைகள் இருக்கு. என்ன முஸ்தக்கான வார்த்தை? அஸ்ஜஉ இருக்கு, இஸ்மு தஃலீல். அஅதில் அஅதலு இஸ்மு தஃலீல். அஃப்கஹு இஸ்மு தஃலீல். இஸ்மு தஃலீலில் என்ன செய்ய வேண்டும்? கட்டாயம் உள்ளுக்குள்ள மறைத்து தான் இருக்க வேண்டும் என்று நாம் படிச்சிருக்கோம். ஹுவதான் லமீர் ஹுவதான் உள்ள மறைந்திருக்கிறது. ஆனால் என்னது, அதை வெளியே கொண்டு வரக்கூடாது. அரபியர்கள் வெளியே கொண்டு வரலையே, ஆனால் நம்மளும் கொண்டு வரக்கூடாது. சரியா? இப்போ குதிரை வீரரில் மிகவும் ஆஹ் ப- வீரமானவரை பார்த்தோம். அதே போல ஆட்சி செய்வதில் மிகவும் நீதமானவர், அதே போல தீர்ப்பு வழங்குவதில் மிகவும் அறி அறிவு உடையவர்கள், அதோடைய அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, சலாசு ஜுமலின் மூன்று வாசகங்கள். தஸ்தமிலு அலா இஸ்மி ஃபேலின் லமீருஹு முஸ்தத்திரு முஜூபன். அந்த இஸ்மு ஃபேலுடைய லமீர் ஆகிறது அவசியமான முறையில் மறைந்ததாக இருக்குமே. அத்தகைய இஸ்மு ஃபேலின் மீது உள்ளடக்கி இருக்கக்கூடிய மூன்று வாசகங்கள் கேட்டாங்கல்ல, இங்க இருக்கு பாருங்க. அப்ப அம்ரோடைய அர்த்தம் கொடுக்கணும் எல்லாமே. சரியா? அதான் இங்க கொடுத்துருக்கு பாருங்க. ஹதாரில் கதிப, பொய்யை தவிர். சஹ் இதா தக்கல்லம கைருக்க, உன்னை அன்றி மற்றவர்கள் உரையாடினால் நீ அமைதியாக இரு. சரியா? உஃபின் லி கலாமின் ஃபீமாலா யுஃபீது, பயனில்லாத ஒன்றிலே, பயனில்லாத ஒன்றிலே பேச்சு என்னது, பேச்சுக்கு வெறுப்பு தருகின்றன. என்னது? வெறுப்பை தருகின்றன. சரியா? உஃப்னா ச்ச அப்படின்னு சொல்றோம்ல, லி கலாமின் ஃபீமாலா யுஃபீது, பலனல்ல ஒன்றிலே பேச்சுக்கு என்னது வெறுப்பா, வெறுப்போட சொல்றது. சரியா? பயனற்ற ஒன்றிலே உள்ள பேச்சுக்கு ஒரே வெறுப்பா இருக்கு. ச்சே, இது தேவையில்லாத பேச்சா இருக்கு. தமிழ்ல சொல்லுவோம்ல, இந்த ச்சே என்றது ஆச்சரியத்திற்குரிய ஒரு வார்த்தை. மேல வையின் மேல பார்த்தோம்ல, அதே போல உஃப்ன்னு அதுக்கு தான் சொல்லுவாங்க. சரியா? இப்ப இதுவெல்லாம் உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது. ஓகேவா? இதெல்லாம் என்னது? இஸ்மு ஃபேல் ஆகும். அதே போல இதுல உள்ளுக்குள்ள மறைந்திருப்பது கட்டாயம் என்று நாம் பார்த்தோம். அதே போல இது என்னது? கட்டாயம் உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது. கேட்ட வாசகங்கள்லாம் முடிச்சிருச்சு. வாருங்கள், தொடர்ந்து அடுத்த அடுத்த பாடங்களை தொடர்ந்து காண்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.